I am one of the part of a largest burn care center in Tamil Nadu. யூஸ்வலாக நம்மளுக்கு இந்த தீக்காயத்துக்கு அப்புறம் நாங்கள் ஃபேஸ் பண்ணுற ஒரு மேஜர் டிஃபிகல்ட்டிங்கிறது, அந்த தீக்காயம் படுற இடத்துல சரியான முதலுதவி பக்கத்தில் உள்ளவங்களோ அல்லது அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோ செய்யறதில்ல. அந்த பதட்டத்தில் அவங்க வந்து ஒரு மஞ்சள், இங்கு, மாவு இல்லைன்னா பற்பசை பேஸ்ட், டூத் பேஸ்ட் இதை அப்ளை பண்ணிடுறாங்க. இதை அப்ளை பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த பொருட்களை நம்ம அந்த காயத்துலேருந்து தோல்லேருந்து நம்ம அதை பிரித்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரமாகுது. சிலதெல்லாம் வந்து அது ஸ்கின்னை ஸ்டெயின் பண்ணிடும். ஸ்டெயின் பண்ணிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அது மேலான காயமா ஆழமான காயமா அப்படின்னு எங்களால் உடனடியாக அதை பகுத்து அறிய முடியாது. டாக்டர் அப்போ என்னதான் போடுறது அப்படின்னா, first you need to remove the person from the source. Panic ஆகாமல் we need to wash with plain water. Iso அல்லது கோல்ட் வாட்டரோ கிடையாது. You just have to keep on washing with plain water. Doctor நான் சலைன் தான் ஊற்றணுமா, குளுக்கோஸ் போடணுமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. Just open the tap and then keep washing. Pour water after removing the patient from the source.